மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையில் ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழாவது பாடல்களை பார்ப்போம். ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. நூல்கள் வேண்டாம் நுவல்வோர் வேண்டாம் உன் பார்வை படட்டும் சரணமையா. நெருநல் வரை நான் துயில் கொண்டேன் எழுந்தேன் இன்றே சரணமையா. நான் என எழாது நடத்திட வேண்டும் நம்பனே நம்பினேன் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. நூல்கள் வேண்டாம் நுகர்வோர் வேண்டாம் உன் பார்வை படட்டும் சரணமையா. பகவானுடைய பார்வையாலே மக்கள் அறிவு பெறுகிறார்கள், பேரறிவை அறிந்து கொள்கிறார்கள், உணர்கிறார்கள். நூல்கள் வேண்டாம், பல நூல்கள்லாம் வேண்டாம், பகவானுடைய உபதேச நூல்கள் போகிறோம். பகவத் வச்சனாமிர்தம் உள்ளது நாற்பது, உபதேச உந்தியார், இதை படித்தா போகிறோம். ஏன்னா ப இது பார்த்திங்கன்னா குருவா குருவாஸ்தக கோவையெல்லாம் பெரிய புத்தகம், இதெல்லாம் ரொம்ப சின்னது. பகவத் வச்சனாமிர்தத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் படிங்க. இந்த உபதேச உந்தியாரும் உள்ளது நாற்பதும் அடிக்கடி படிங்க. ஏன்னா ரொம்ப கம்மி பாட்டு, அதில் ஒரு நாற்பது பாட்டு, இதில் ஒரு முப்பது பாட்டு, அவ்வளோதான். அடிக்கடி படிங்க. அதான் புலவன் சொல்கிறான், நூல்கள் வேண்டாம், வேறு நூல்கள்லாம் வேண்டவே வேண்டாம், இதிலே எல்லாம் அடங்கி போச்சு. படிக்க வேண்டிய நூல் ஒன்றே ஒன்று, வயசாயிடுச்சுன்னா பகவத்கீதை படிக்கலாம். பகவத்கீதையை நான் மற்றவாளுக்கு சொல்கிறேன், பகவத்கீதையினுடைய சுருக்கம் பகவானுடைய பாடல்கள் செய்திகள், அது போகிறோம். என்ன உபதேச உந்தியார் ஒன்று போகிறோம். பகவான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பகவத்கீதையினுடைய சுருக்கம், உபநிடத்தினுடைய சுருக்கம் பகவத்கீதை, பகவத்கீதையினுடைய சுருக்கம் பகவானின் உபதேசம். அதுதான் தத்துவம், அதை புரிஞ்சுக்கணும். நுவல்வோர் வேண்டாம், யாரும் இதை சொல்ல வேண்டாம், பாருப்பா இந்த பாட்டில் இப்படி இருக்குன்னு சொல்கிறவனை மட்டும் சேர்த்துக்கோ, அதுக்கு இன்டர்பிரிட்டேஷன்லாம் கொடுக்க வேண்டாம். வேதாந்தத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை உண்மையாக சொல்லுகின்றவர் பகவான். அதில் பறந்துபட்டு சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் விளக்கிட்டு அதனுடைய சாரத்தை மட்டும் சொல்வார். அதுக்கு தான் அவர் சொல்லும்போதே வேதாந்தத்தே வேறு அற விளங்கும் வேத பொருள். வேறு அறன்னா அந்நியமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரே பொருளாக இறைவனை பற்றி மட்டும் சொல்லக்கூடிய விஷயங்களை எனக்கு சொல்லுங்கள், வேறு விஷயம் வேண்டாங்கிறது பகவானுடைய கருத்து. அதனால் நுவல்வோர் வேண்டாம், உன் பார்வை படட்டும் சரணமையா. வெறும் பத்து நிமிஷம் பகவானை பார்த்துனே இருங்க. முத முதல்ல ரமணருக்கு வந்தபோது எனக்கு ஒன்றும் தெரியல, ரமண இதுதான் கிடச்சிது, முருகனாரோட கண்ணோக்கம்ங்கிற அந்த பாடல்கள் மட்டும் கிடச்சிது. அதனால் நாங்கள் ரமண பார்வையினே சில மாதங்களில் எங்களுடைய அமைப்புக்கு வச்சுருந்தோம். அதாவது பகவானோட படத்தை பார்த்துட்டே இருங்க அப்படின்னு. அந்த கண்களே உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். உன் பார்வை படட்டும் சரணமையா. இப்போ கூட ஒரு பத்து வீட்டுகளுக்கு மேலே பகவானுடைய படத்தை வச்சுருக்கேன். அது பகவானே அவன் அந்த வீடுகளுக்கு ஆசையாக போயிருக்கார், சந்தோஷமாக அங்கே இருக்கார் பகவான். அதுவும் நான் பார்த்துட்டேன். அதனால் உன் பார்வை படட்டும் சரணம் ஐயா. நீ உன்னுடைய படத்தை எந்த வீட்டில் வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய க்ஷேமத்தை நீ பார்த்துக்கிற, உன் பார்வை அந்த வீட்டில் படட்டும். எப்படி வேணால் பொருள் வச்சுக்கலாம். என்ன அடுத்த பாட்டு, நெருநல் வரை நான் நீழ்துயில் கொண்டேன் எழுந்தேன் இன்றைய சரணம் ஐயா. நெருநல்னா நேற்று, நேற்று வரை நன்றாக நான் உறக்கத்தில் இருந்தேன். உலகத்தை பற்றி உலக கனவுகளிலேயே நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று எழுந்து விட்டேன். பகவானே உன்னை புரிஞ்சுட்டேன். எழுந்தேன் இன்று, இன்றைக்கே எழுந்து விட்டேன். இனிமே இன்னும் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டான்னு இன்றே எழுந்து விட்டேன். அதாவது எழுந்திரு விழித்திரு குறி சாரும் வரை நில்லாதேன்னு டிரான்ஸ்லேட் பண்ணுவார் விவேகானந்தர். அதாவது உத்திஷ்டத்தை ஜாக்கிரதைங்கிற அந்த வேத மந்திரத்தை, உபனிஷத மந்திரத்தை. அதுபோல் இன்றே எழுந்து விட்டேன் சரணம் ஐயா, பகவானில் எழுந்தேன். உலகத்தில் திரும்ப உலகத்தை இப்போ தூங்க ஆரம்பிச்சிட்டேன். உலகத்தில் நான் தூங்கிட்டேன், பகவான்கிட்ட விழித்து எழுந்துட்டேன். இனிமேல் பகவானுடைய இருப்பேன். எதுவாக இருந்தாலும் பகவான்கிட்ட சொல்லிடுவேன், அவர் பார்த்துப்பாருங்கிற எண்ணத்தை நான் வளர்த்து கொள்வேன். உலகத்தை பொறுத்தவரையில், மக்களை பொறுத்தவரையில் நான் உறங்கப் போகின்றேன் அப்படிங்கிறான் புலவன். அடுத்த பாட்டு, நான் என் என எழாது நடத்திட வேண்டும் நம்பனே நம்பினேன் சரணம் ஐயா. நான் எழுந்திருக்கவே கூடாது, இதுதான் முக்கியம்.
நான் என்று எழாது நடத்திட வேண்டும். வாழ்க்கையை நீ நடத்த வேண்டும் பகவானே. அப்பப்போ எப்போவுமே சொல்கிறேன், நம்ம ஒரு வார்த்தை பேசின உடனே யோசனை பண்ணி நான் எழுந்திருக்காங்கிறத பார்க்கணும், அதை பாருங்கள் அப்படிங்கிறது தான் பகவான்கிட்ட சொல்லிவிட்டு அவர் பார்த்துப்பார். பகவான் பேசும்போது பாருங்கள், நான்கிறது எழாமையே பேசுவார். நான் நிறைய தினம் சொல்லியிருக்காரே அப்படி இப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணால் அந்த நான் என்கின்ற போது பகவான் சொல்லுகின்ற பொழுது அங்கே நான் என்கிற ஆணவமாக இருக்காது, இயல்பாக இருக்கும். நீ கூட அதான் யாரோ சொன்னாங்க, அடியேன் அடியேன்னு சொல்லிட்டுமா, அடியேன்லாம் ஏன் சும்மா நானே சொல்லு, என்ன குறைஞ்சா போச்சு. நான் என்பதன் உண்மை பெயர் பரம்பொருள். நீ சொல்கிற நான் லிமிட் டு ஹியூமன் பீயிங்ஸு, இதெல்லாம் தாண்டி வெளியில் வரப்பாரு அப்படிங்கிறான் புலவன். நான் நான் என்று எழாது நடத்திட வேண்டும். வாழ்க்கையை நான் எழுந்திருக்காது நடத்த வேண்டும். நம்பனே, நம்பிக்கைக்கு உரியவனே பகவானே, நம்பினேன் சரணம் ஐயா. நான் உன்னை நம்புகின்றேன், நீ எனக்கு இதை செஞ்சு கொடு. நான் என்பது எனக்கு எழவே கூடாது. என்ன சொன்னாலும் எழுந்துன்னு தான் இருக்கும். நான் உடனே ஒரு ரிவ்யூ பண்ணு, ரிவ்யூ பண்ணி நான் தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சுக்குங்க, இனிமேல் அந்த நான் எழாமல் பார்த்துப்பேன் அப்படின்னு கேர்ஃபுல்லாக இருக்கணும். வார்த்தைகள்லாம் அளந்து அளந்து விடக்கூடிய சூழ்நிலையில் நான் என்பது எழுந்திருக்காது. நான் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பெரிய ஒரு லீடர்ஸ் பார்த்துருக்கேன். ராஜாஜி பேசினார்னா ஒரே ஒரு வார்த்தை கூட பொருளற்ற வார்த்தையாக இருக்காது. அவங்களுக்கெல்லாம் அதாவது அடுத்தவர்களை சாடி பேச தெரியாது. அது ஒரு காலகட்டம். காமராஜர்கிட்டையும் பார்த்தா கூட அடுத்தவங்களுடைய அந்த கட்சிகளை பற்றிலாம் அதிகமாக அந்த தனிப்பட்ட விமர்சனம் அதெல்லாம் பண்ண மாட்டார். அதே போல் ராஜாஜி பேசும்போது அளந்து தான் பேசுவார். அதே போல் நான் கர்நாடகத்தில் ராமகிருஷ்ண ஹெக்டேன்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அவர் பேசும்போது பார்த்திங்கன்னா அப்படியே அளவெடுத்த மாதிரி இருக்கும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஜாஜி, இப்போ மூணு பேர் சொன்னேன், காமராஜ், அப்புறம் ராமகிருஷ்ண ஹெக்டே, இதை தாண்டி காந்தி, காந்தியனுடைய வார்த்தைகளும் அப்படியே உள்ளே இறங்கும். அதுக்கெல்லாம் மூல காரணம் ராமர். ராமர்னா யாருமே சரியாக அவரை பற்றி தெரிஞ்சுக்கல, அதனால் அவங்களுக்கு புரியல. வால்மீகி ராமாயணம் படித்தா ராமர் நல்லா தெரிஞ்சுக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் அதாவது செகண்டுக்கு செகண்டு ஒன்றை கண்காணிக்கணும்.
அந்த கண்காணிப்பு, நான் ஒரு அரசன் சக்கரவர்த்தி திருமகன்கிற எண்ணம் ஒரு கர்வமே இல்லாமல் ஒரு வேடனுடையும் ஒரு ராட்சசனுடையும் கூட ஒரு குரங்கோடையும் பழகக்கூடிய தன்மை ராமருக்கு இருந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வைக்கக்கூடிய வார்த்தைகள் அவ்வளோ கச்சிதமாக கனகச்சிதமாக இருக்கணும். அப்படி பேசும்போது தொந்தரவு வராது. நான் என்று நாம் எழுந்திருக்க மாட்டோம். நான் நம்ம பேசினாலும் நாம் ஆணவமில்லாத ஒரு நானை நாம் காண்பிக்கின்றோம் என்பது அடுத்தவர்களுக்கும் புரியும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.